நீங்கள் 9 மணிக்கு மாநாட்டுக்கு ரீச் ஆனால் தான் சொல்கிறீங்க, அது எப்படி கணக்கு எனக்கு புரியல.
இதோட ஆஃப் பண்ணிக்கோங்க, நான் எதுவும் பேச விரும்பல.
ரெடியா? ரெடியாண்ணே? வணக்கம். எங்கள் ஏரியா வந்து மதுரை மாவட்டம் சிம்மக்கல்லில் இருக்கோம். அண்ணனை பார்க்கறது வந்து 5 கிலோமீட்டர் நடந்தே வந்திருக்கோம். நாங்கள் பஸ்ஸு வண்டியெலாம் அங்கேயே நிப்பாட்டிட்டாங்க. இந்த மாநாடு நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் ஃபஸ்ட் நாள் வந்தப்போ ரோட்டெலாம் நல்லா இருந்துச்சு. இப்போ குழியை தோண்டி போட்டாங்க. இந்த வீமுக்கு பண்ணுறாங்க டிஎம்கே, சரிங்களா? உன்னையும் சொல்லிக்கிறேன், சீமானே நீ மதுரைக்குள்ள சிக்கிறானே, சிக்குன்னா நீ வேறு மாதிரி ஆகிடுவானே. ஸ்டாலின் உனக்கும் அவ்வளோதான், உன் மயனுக்கு அவ்வளோதான். சரி, அவனை அப்பான்னு கூப்பிடணுமா?
எங்கள் அண்ணன் தான் 2026, 2025 மாநாடு, 2026 எங்கள் அண்ணன் கையில் தமிழ்நாடு.
எங்களுக்கு அப்பா அம்மா முக்கியமே இல்லை, எங்கள் அண்ணன் விஜயனே மட்டும்தான். எங்கள் அண்ணன் விஜயனை இப்போ சாவ சொன்னால் இங்கேயே சாவோம். அது மாதிரி எங்கள் அண்ணன் விஜயனை கண்ணை காமிச்சா என் வீடு தைக்காத ஒரு சிம்மக்கல்ல தான் இருக்குது. ஆம்பளைலாம் வர சொல்லுங்க, எவனா இருந்தாலும் பார்த்துக்குருவோம். நான் உண்மையான விஜயனை தம்பி தான்.
கட்சியிலுமே இது நடக்காது. நாங்கள் வந்து 100 200 காசு வாங்கிட்டு இங்கே நாங்கள் வரலை, சொந்த காசை போட்டு இங்கே வந்திருக்கோம். ஏதாவது ஒரு கட்சி, ஆட்சியில் இருந்த கட்சியாக இருக்கட்டும், இருக்கிற கட்சியாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு கட்சியில் வந்து காசு இல்லாமல் வந்திருக்காங்களா? யாருமே கிடையாது. நாங்கள் இவ்வளோ தொண்டர்கள் கூடியிருக்கோன்னா எங்களை அவாய்ட் பண்ணுறதுக்காகவே ஏகப்பட்ட சதிகள் நடக்குது. ஆனால் நாங்கள்லாம் அடங்க மாட்டோம். 2000 அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எங்கள் வீட்டில் ஒரு வீட்டில் மட்டும் 6 பேர் இருக்கோம். 6 பேரில் லேடிஸ் இருக்காங்க, அப்பா அம்மா எல்லாருமே இருக்காங்க, வயசானவங்களாம் இருக்காங்க. நான் ஒரு ஆள் மட்டும் வந்திருக்கேன். இங்கே ஒரு ஆள் ஒன்று 10 ஓட்டுக்கு சமம். கிராமத்துலேருந்து வரலன்னு சொன்னாங்க, அவங்களால முடியாத பஸ் வசதி கிடையாது. நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த அரேஞ்ச்மெண்ட், அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் கொடுக்க முடியாது. ஃபுல்லாக வந்துட்டு யாருக்குமே கொடுக்க முடியாது. என் வீட்டு சார்பாக நான் வந்திருக்கேன், எங்கள் கிராம சார்பாக எல்லாருமே வந்திருக்கோம்.
100 பேர் வந்திருக்கனே.
100 பேர் 120 பேர் வந்திருக்கோம். அப்படின்றபோது இந்த அதை அப்படின்றபோது இதை வந்துட்டு யாருமே வந்துட்டு சாதாரணமாக எடை போட்டுற முடியாது. நாங்கள் கோட்டுக்கோ கோழி பிரியாணிக்கோ இங்கே நாங்கள் வரலை. ஏன்னா எங்கள் தலைவர் வந்திருக்கோம்.
எங்க தலைவருக்காண்டி வந்திருக்கோம்.
ஒரு ஆள் விஜய்க்காக ஒரு ஆளுக்காக மட்டும்தான் இங்கே நாங்கள் வந்திருக்கோம். அப்படின்ற போது 2026 எங்கள் தலைவர் வந்துட்டு முதலமைச்சராக கண்டிப்பாக வருவார். எவ்வளோ இடைஞ்சல் வந்தாலும் அதெல்லாம் தாண்டி, தடையெல்லாம் தாண்டி நாங்கள் வந்து நிற்போம். அப்போ வந்து நீங்கள் என்ன வேணால் கேளுங்க, நாங்கள் வந்துட்டு பதில் சொல்கிறோம்.
மதுரை மீனாட்சி அம்மன் இந்த மண்ணோட உண்மையான குணம், உணர்வுபூர்வமான மண் இது. அது மட்டும் இல்ல, இந்த மண்ணில் வாழ்ற மக்களும் அப்படித்தான் உணர்வுபூர்வமான ஆளுங்க. நான் இந்த மண்ணை கால் எடுத்து வச்ச உடனே ஒரே ஒருத்தர் தான் மனசுல ஓடிக்கிட்டே இருந்தது. அவர் யாருன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். சினிமாவில் அரசியல் சரி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அவரோட குணம் கொண்ட என்னுடைய அண்ணன் அவரும் இந்த மதுரை மண்ணை சேர்ந்தவர் தானே, அவரை மறக்க முடியுமா? தமிழ்நாட்டு மக்கள் உணர்வுபூர்வமா உண்மையா நம்ம பக்கத்திலே நிற்கிறவங்க, அதற்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் தான் இந்த மதுரை மண். நம்ம தமிழக வெற்றி கழகம் கையில் எடுத்திருக்கிற அரசியலும் அப்படித்தான். உண்மையான அரசியல், உணர்வுபூர்வமான அரசியல், நல்ல அரசியல், நல்லவர்களுக்கான அரசியல், நாட்டு மக்களுக்கான அரசியல், நல்லது மட்டுமே செய்கிற அரசியல்.
அருப்புக்கோட்டை பக்கத்துலேருந்து வந்துட்டு இருக்கோம்னே, துமுசனம்பட்டினே. இங்கே வந்துட்டு எப்படி சொல்கிறேன்னா, அங்கே இங்கே சாப்பாடாக இருக்கட்டும், தண்ணி ஃபெசிலிட்டிஸாக இருக்கட்டும், எந்த மாநாட்டிலையும் இல்லாத அளவுக்கு வந்துட்டு எல்லாமே ஆர்கனைஸ்டாக சூப்பராக போயிட்டுருக்கு. ஏன்னா இங்கே வந்துட்டு நெட்வொர்க் வந்துட்டு யாருக்குமே அவ்வளோவா கிடைக்கல. ஜாமர் வச்சுருக்காங்களா என்ன நமக்கு தெரியாது. அது வந்துட்டு வெளிக்கட்சியிலேருந்து நிறைய பேர் நிறைய செய்கிறாங்க. ஏன்னா இருந்தாலும் நாங்கள் வந்துட்டு எல்லா ஒவ்வொரு வீடியோஸ் இருக்கட்டும் எல்லாமே மக்களுக்கு போய் சேரணும்னு நாங்கள் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு செஞ்சிட்ருக்கோம். இங்கே வந்துட்டு ஏகப்பட்ட இடைஞ்சல் கொடுத்துட்ருக்காங்க. அதை மீறி தாண்டி இவ்வளோ விஷயம் நடக்கணும்னு எந்த